கொடிய விஷமுள்ள உயிரினங்கள். முதல்ல பார்க்க போகிறது பிரேசிலியன் சிலந்தி. இதை வாண்டரிங் சிலந்தி என பொதுவாக அழைப்பார்கள். இது உலகில் உள்ள சிலந்திகளிலேயே மிகுந்த நச்சுத்தன்மை உள்ள சிலந்தியாக கருதப்படுகிறது. இதன் விஷம் மனிதர்களின் உயிரையே பறித்துவிடும். சிறிய சிலந்தியில் இவ்வளவு விஷமா என்பது நமக்கு பேரதிர்ச்சியாக இருக்கும். ரெண்டாவதாக பார்க்க போகிறது பஃபர் மீன். உயிரினங்களில் குறைந்த நச்சுத்தன்மை உள்ள உயிரினம் இந்த பஃபர் மீன். இது சக்தி வாய்ந்த விஷத்தை கொண்டது. ஆனாலும் இந்த மீன் ஜப்பான் மற்றும் தென்கொரியா நாட்டில் உணவாக பயன்படுத்தப்படுகிறது. இதை ஜப்பானில் ஃபுகு என்றும் தென்கொரியாவில் போகு என்றும் அழைக்கிறார்கள். இதன் சருமத்திலும் சில உயிர் உறுப்புகளிலும் சக்தி வாய்ந்த விஷம் உள்ளது. நாக்கு மற்றும் தசைகளின் செயல்பாட்டை செயலிழக்க செய்யும். மேலும் குணப்படுத்த முடியாத வாதத்தை ஏற்படுத்தும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது டெத்திஸ்ட் அக்கர் தேள். இந்த தேள் கொட்டினால் உயிர் போகும் அளவுக்கு வலி ஏற்படும். உரிய நேரத்திற்குள் சிகிச்சை எடுத்துக்கொள்ளாவிட்டால் தசைகளில் வாதம் உண்டாகும், மரணம் நிகழும். நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது ஸ்டோன் மீன், கல் மீன். உலகிலேயே கொடூரமான மீன் இந்த ஸ்டோன் மீன். அதிக வலியை ஏற்படுத்தும் மீன். தன் எதிரிகளின் தன்னிடம் அண்டவிடாமல் தடுக்க தன்னையே பெரிய ஆயுதமாக இது பயன்படுத்தப்படுகிறது பயன்படுத்துகிறது. அது முதுகெலும்பில் நியூரோ நச்சுக்கள் நிறைந்துள்ளது. இந்த விஷத்தால் கொடிய வலி, வாதம் மற்றும் மூச்சு திணறல் ஏற்படும். அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது கூம்பு நத்தை. வெது வெதுப்பான உப்பு தண்ணீர் பகுதியில் இந்த நத்தையை காணலாம். இந்த விஷத்தின் இதன் விஷத்தின் ஒரு துளி மனிதர்களின் உயிரை பறிக்கும் சக்தியை கொண்டுள்ளது. ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது பாம்புகள் இன்லேண்ட் டைஃபன் பாம்பு. பாம்பு வகையில் இன்லேண்ட் டைப்பன் வகை பாம்பு தான் மிகவும் கொடிய நச்சுத்தன்மை உள்ளது. இதன் சக்தி வாய்ந்த நியூரோ நச்சினால் இருபது நிமிடங்களில் மரணம் ஏற்பட்டுவிடும். தீவிர வலி, தசைவாதம் மற்றும் கோமா நிலை கூட இந்த பாம்பு கடியால் உண்டாகும்.